அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மூன்று வீடுகளை பாரி செய்து துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி சனியுடன் கூட்டணி சேரப்போகிறது. செவ்வாய் சனி இரண்டு பாவ கிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது கிரக யுத்தம். சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில் வேலையில் போராட்டமாக அமைந்துவிடும். எல்லா வழியிலும் அடிமேல் அடி கொடுக்குது, வாழ்க்கையில் எழுந்திருக்கவே முடியல அப்படின்னு சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவு இருக்கக்கூடியவர்கள் கஷ்டமேல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்துவதும், உடல் சக்தி குறைவை ஏற்படுத்துவதும், உடலில் அடிபடுறதும், இரத்த காயங்களை ஏற்படுத்துவதும், பற்கள் எலும்பு வலியை கொடுப்பதும் செவ்வாய் சனி கூட்டணி. சொத்துக்களில் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதும் செவ்வாய் சனி கூட்டணி. அண்ணன் தம்பி ஒற்றுமை குறைப்பது இந்த செவ்வாய் சனி கூட்டணி தான். கிரக சேர்க்கையில் சனி செவ்வாய் கூட்டணி மிக கடுமையானது. இந்த வருடம் ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை நிகழ்கிறது. தனி மனித சிந்தனை வெற்றிகள் குறையும். திருடர்கள் பயம். அரசு வேலை அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவுகள் தரும். காற்றால் மேகங்கள் கலையும். வறட்சி ஏற்படும். குடிநீர் பற்றாக்குறை வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அக்னி நெருப்பால் பயம். வண்டி வாகன விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடந்த ஜூலை மாதம் பெரு ரயில் விபத்து ஏற்பட்டது. அதே மாதிரி டிசம்பர் மாதம் பெருமழை வெள்ளம் ஏற்பட்டது. அப்போல்லாம் ஏகப்பட்ட சேதாரங்கள் ஏற்பட்டது. செவ்வாய் சனி பார்வையில் இருந்தாலும் கடுமையான பாதகம்தான். செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்தாலும் தனி மனிதன் முதல் பொதுமக்கள் வரை எல்லோருக்குமே ஒரு குழப்பமான நிலையை கொடுக்கக்கூடியதுதான். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே செவ்வாய் சனி கூட்டணி நிகழ்கிறது. எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கும் குடும்ப கலத்திரக்காரகன் ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார்.
துலாம் ராசிக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அந்த செவ்வாய் தான் நல்ல கணவன் நல்ல மனைவியை கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து நான்காம் வீட்டிலே கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்தார். மரணத்திற்கு ஒப்பான கண்டம், மன அழுத்தம் எதுவுமே வந்து அவசர அவசரமாக இருந்திருக்கும், அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக இருந்திருக்கும். நான்காம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலர் நல்லா வீடு வாங்கியிருக்கலாம், வீடு கட்டிருக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கியிருக்கலாம், உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு உடல் நோய் தந்து தொந்தரவுகளையும் வந்திருக்கும். அந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து கோபக்காரராக ஆத்திரக்காரராக உங்களுடைய பிள்ளைகளிடம் காமிக்காதீர்கள். உங்கள் பிள்ளைகளிடம் நீங்கள் வந்து அன்பு பண்பாக பேசி அவர்களை உங்கள் வழிக்கு கொண்டு வாங்க. ஏன்னா கோச்சாரத்தில் ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பிள்ளைக்கும் தந்தைக்கும் சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி விடுவார். உங்கள் குணத்துக்கும் உங்கள் பிள்ளை குணத்துக்கும் மாற்றங்களை உண்டாக்கி விடுவார். என்னப்பா இது அப்பா இப்படி இருக்கிறாரு அப்படின்னு பிள்ளை வந்து பயந்த நிலையை ஏற்படுத்திவிடும். துலாம் ராசி அன்பர்கள் பிள்ளைகளிடம், தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளையிடம் துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் கனிவாக தான் நடந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் ஐந்தாம் வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். திருமணம் செய்து பல வருடமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் மூலம் புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. மார்ச் பதினைந்து முதல் ஏப்ரல் இருபத்தி மூன்று வரை புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. அதே மாதிரி திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செஞ்சிங்கன்னா சித்திரை மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே இரண்டுக்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தில் சுப காரியங்களும் நடக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்களிடம் வாக்கியா வரப்பு தகராறு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. துலாம் ராசி என்பதற்கு பூர்வீக சொத்துக்கள் வழி பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பி இப்படி வந்து பூர்வீக சொத்துக்கள் வழி சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. சனி பகவான் வந்து உங்களுக்கு யோகத்தை தான் கொடுத்து தீர வேண்டும். செவ்வாய் பகவான் சனியுடன் கூட்டணி சேரும்போது செவ்வாய் தான் அவருடைய பவரை இழந்து விடுவார். ஒரு மனிதனுடைய உடலில் சக்தியை கொடுப்பது செவ்வாய். செவ்வாய் வந்து நல்ல நிலையில் இருக்கும்போது தான் ஒரு மனிதன் வந்து நிலபுல ஆஸ்தி அந்தஸ்து மதிப்பு மரியாதை நீட்டாக போயிட்டு நீட்டாக வர முடியும். இந்த செவ்வாய் பகவான் சனியுடன் கூட்டணி சேர்ந்தார் என்றால் அந்த நீட்டாக போகிறத கெடுத்துடுவார். கூனி குறுகி மற்றவரிடம் அசிங்கப்பட்டு சொந்த பந்த ஒருவரிடம் பயந்துக்கிட்டு போகிற மாதிரியான நிலை ஏற்பட்டுவிடும். துலாம் ராசி அன்பர்கள் ஒரு வழியில் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
மற்றவர்களை பயமுறுத்தும்படியான விஷயங்களில் ஈடுபடாதீர்கள். உங்கள் குடும்பத்தின் மேல் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். நீங்கள் சண்டை சச்சரவு போட்டிங்கன்னா தான் பிரச்சனைகள் வரும். ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அஷ்டமத்தை பாரி செய்கிறார். ஒரு சிலருக்கு பல்வலி வரலாம், நோய் நொடி தொந்தரவுகளை காட்டலாம், உஷ்ணம் சார்ந்த நோய் நொடி வரலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் உங்களுக்கு அஷ்டமாதிபதி தான். அவர் வந்து ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது வண்டி வாகன விபத்துகளையும் ஏற்படுத்தி விடுவார். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு வந்து சேர்வது துலாம் ராசி என்பதற்கு நல்லது. செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டை பாரி செய்யும்போது உங்கள் பிள்ளைகள் வெளியில் போகும்போது வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. எட்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது விபத்துகளால் வர வேண்டிய பணம், இன்சூரன்ஸ் பணம், நீங்கள் கொடுத்த இடத்தில் வரவே வராது என்ற அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புண்டு. திடீர் பண வரத்தும் துளாராசி என்பதற்கு வரும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராவது வீட்டின் மேல் விழுகிறது. அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகள் வழி கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. அண்ணன் அக்காவிடம் கோவித்து கொள்ளாதீர்கள், சண்டை போடாதீர்கள். கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் துலாம் ராசி என்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. பதினோராவது வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. லஞ்ச லாவண்யங்கள் இல்லாமல் துலாம் ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அங்கு வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். விரயச் செலவுகளும் தண்டச் செலவுகளும் தேவையில்லாத செலவுகளும் பெரும்பாலும் தீரும். சில பேர் வந்து வெளிநாடு வேலை வாய்ப்பு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பங்குனி ஒன்று முதல் சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரை எதிர்பார்க்கலாம். வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பனிரெண்டாவது வீட்டை குடும்பஸ்தானாதிபதி பார்க்கும்போது வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கும்போது படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம் பிரியம் அதிகரிக்கும். வெளிநாடு பணம் உங்கள் கையில் புரளும். உங்களுடைய கற்பனை திறனால் வெளிநாடு பணம் துலாம் ராசி அன்பர்களுடைய கையில் புரளும். அதுக்குண்டான வாய்ப்புகளை கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு காட்டுகிறது. பணப்பிரச்சனை தீரும், கடனை கட்டலாம், விரயத்தை குறைக்கலாம். நீங்கள் வந்து மற்றவர்களை பயமுறுத்தாமல் உங்களை பார்த்து மற்றவர்கள் முகம் சுளிக்காத அளவிற்கு துலாம் ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கான வழியை காட்டுகிறது.
ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை வராமல் அண்டை அயலான் பக்கத்து காட்டுகளிடம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் துலாம் ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.